ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ எங்கே போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருச்சியில் ஒரு சூப்பரான பிளேஸில் ஒரு சூட்டிங் போயிட்டுருக்கோம். இந்த படம் பார்த்திங்கன்னா சூப்பர் பிரம்மாண்டமான பெரிய படம் தான். அண்டு கூடிய விரைவில் பார்த்திங்கன்னா என்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம எந்த ஏரியா போயிட்டுருக்கோம்னு பாருங்கள். இங்கேருந்து பார்த்திங்கன்னா திருச்சியிலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும். அந்த மாதிரி ஒரு பிளேஸில் வந்து நேத்தி சூட்டிங் முடிஞ்சிடுச்சு. அடுத்தது இன்னைய சூட்டிங் போயிட்டுருக்கோம். அண்டு ரொம்ப நைஸ். அதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆக்டர்ஸ், சூப்பரான பிரபலமான ஆக்டர்ஸ்லாம் வந்து ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. இது வந்து ஒரு ஒரு சூப்பரான பிளேஸ்ன்னு சொல்லலாம். பாருங்கள் நம்ம எந்த இடம் போயிட்டுருக்கோம் அப்படின்றது தெரிஞ்சவங்க சொல்லுங்கள். திருச்சியில் எந்த ஏரியாவில் சூட்டிங் போக போகுது, இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம், எந்த ஏரியாவில் ஷூட்டிங்னு நீங்களே சொல்லுங்கள். ஏன்னா இந்த இது தெரிஞ்சவங்க யாராக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், திருச்சியில் இது எந்த இடம் அப்படின்ட்டு. மோஸ்ட்லி நிறைய பேர் திருச்சியில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும் இது எந்த ஏரியா அப்படின்னு சொல்லிட்டு. திருச்சியில் மட்டும் ஒன் வீக் வந்து இந்த படம் எடுத்துகிட்ருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா அடுத்தது பேக்கப் வந்து வேறு ஊர். இன்னையோட பார்த்திங்கன்னா அஞ்சு நாள் ஆகுது ஷூட்டிங் இந்த இந்த ஏரியாவில் திருச்சியில். இன்னையோட ஃபைவ் டேஸ் முடிஞ்சிருது. நாளைக்கு பார்த்திங்கன்னா வேறு ஊருக்கு பேக்கப். அந்த படம் முடிய ஒன் மந்த் ஆகும். அதுக்கப்புறம் என்ன படம் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வந்து பாருங்கள். இது எந்த ஏரியா பாருங்கள், எந்த ஷூட்டிங்கில் என்ன படம், யார் யார் நடிச்சிருக்கா அப்படின்னு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். Okay, bye.